Well, இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எல்லோரும் வந்து இந்த மைவி த்ரீ ஆப் வந்து கூகுள் ப்ளே ஸ்டோர்லேருந்து ரிமூவ் பண்ணிட்டாங்க. ஐ மீன் சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்களா இல்லை ரிமூவ் பண்ணிட்டாங்களோ, ஓகே. அண்ட் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த ஆப்பை வந்து ரிமூவ் பண்ணியிருந்தா கூட சர்வரில் கனெக்ட் ஆகிருக்கிறதுனால, ஏன்னா உங்களுக்கு டேட்டா பேஸ் வந்து சர்வர் ஒரு எப்படி நம்ம வந்து ஃபைல்ஸ் எல்லாம் ஒரு இடத்துல ஸ்டோர் பண்ணி வைக்கிறோமோ அந்த மாதிரி வந்து இதெல்லாம் வந்து இந்த நம்மளுடைய அப்ளிகேஷன்ஸ் ஆர் வெப்சைட்டுக்கு போனோன்னா நம்மளோட டீட்டெயில்ஸ், நம்ம பேங்க் டீட்டெயில்ஸ்லாம் வந்து ஒரு சர்வரில் தான் கஸ்டமர், இப்போ நம்ம பேங்க் வெப்சைட்டே கொலாப்ஸ் ஆச்சுன்னா கூட, ஆனால் அந்த சர்வர் வந்து ஸ்ட்ராங்காக இருந்ததுன்னா அந்த சர்வரில் இருக்கிற டேட்டா பேஸ் வந்து அப்படியே தான் இருக்கும். ஸோ அதனால் அதனால தான் உங்களுக்கு வந்து ஆப் வந்து மொபைலில் வந்து ரன் ஆகிட்டுருக்கு. ப்ளே ஸ்டோர்லேருந்து ரிமூவ் பண்ணாலும் ரன் ஆகிறதுக்கு காரணம் வந்து அந்த சர்வர் தான். இப்போ நான் உங்களுக்கு ஒரு முக்கியமான விஷயத்தை காட்ட போகிறேன். Okay, my V three ads app வந்து இப்போ நீங்கள் எல்லோரும் அன்இன்ஸ்ட் இது ரன் பண்ணிகிட்ருக்கீங்க, ஓகேவா? இப்போது இந்த கேஸ் வந்து இஓடபிள்யூ கீழே இன்வெஸ்டிகேட் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ இஓடபிள்யூ வந்து விசாரணை பண்ணிகிட்ருக்கும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னா, உங்களுக்கு ஃபஸ்ட்டு வந்து பேங்க் அக்கௌண்ட்ஸ் வந்து ஃப்ரீஸ் பண்ணிவிடுவாங்க. இப்போ ஈவன் உங்கள் எம்டி வந்து வெளியில் வந்தால் கூட பேங்க் அக்கௌண்ட் ஃப்ரீஸ் பண்ணிவிடுவாங்க. ஸோ அதனால் வந்து யாருக்கும் பணம் கிடைக்காது. ஓகே, ரொம்ப அதிகமாக பாதிக்கப்பட்ட டவுன்லைனர்ஸ்க்கு வேணால் ஏதாவது நடக்கலாம். ஓகே, அது கூட அசோக்கோட வீடியோ பார்த்ததுல வந்து ஒரு ஆயிரம் பேருக்கோ என்னமோ தான் வந்து அது பாசிபிள்ன்ற மாதிரி தான் பேசியிருக்காப்புல. ஸோ அதனால் எவ்வளோ பேருக்கு அது பணம் கிடைக்கும் அப்படின்றது நம்மளுக்கு இன்னும் அந்த சரியான டீட்டெயில்ஸ் கிடைக்கல. ஸோ மேபி ஆயிரமோ இல்லை அஞ்சாயிரம்னு கூட வச்சுப்போம், இல்லை பத்தாயிரம் பேருக்கு ஹெல்ப் அந்த பணம் கிடைக்கும்னே வச்சுப்போமே. இப்போ என்ன ப்ராப்ளம் அப்படின்னா, இந்த வெப்சைட்டில் வந்துட்டு சாரி இந்த மைவி த்ரீ ஆட்ஸ் வந்து இப்போது ஒரு வெப்சைட்டில் இப்போது ஃபஸ்ட்டு நான் இந்த உங்களுக்கு இந்த ப்ரொசீஜர் சொல்லிடுறேன். எப்படி ஆப்புக்குள்ளே வந்துச்சுன்னா, ஃபஸ்ட்டு இந்த ஆப்பை வந்து உங்களை எங்கே கனெக்ட் பண்ணுறாங்க, அந்த வெப்சைட்டில் தான் கனெக்ட் பண்ணுறாங்க. மைவி த்ரீ ஆட்ஸோட வெப்சைட்டில் தான் கனெக்ட் பண்ணுறாங்க. அந்த வெப்சைட் வந்து ஒரு சர்வரில் கனெக்ட் ஆகுது. அந்த சர்வர் தான் வந்து உங்களுடைய கஸ்ட கன்சியூமர் ஆர் கஸ்டமர் டீட்டெயில்ஸ், உங்கள் மெம்பர் டீட்டெயில்ஸ்லாம் அதுதான் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கு. ஸோ அந்த வெப்சைட்டு வந்து ஒரு சர்வரில் தான் கனெக்ட் ஆகுதுன்னும் பொழுது அந்த சர்வர் எவ்வளோ நாள் உங்களுக்கு வந்து ரன் ஆகும் அப்படின்றது முக்கியம் இல்லையா? ஸோ அப்போது அந்த சர்வர் ஸ்டாப் ஆகும் பொழுது, அந்த சர்வர் டெர்மினேட் ஆகும் பொழுது, அந்த மைவி த்ரீ ஆட்ஸ் கம்பெனியோட வெப்சைட்டோட அந்த சர்வர் டிஸ்கனெக்ட் ஆகும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னா, உங்களுக்கு வந்து அந்த ஆப் வந்து ரன் ஆகாது, அவ்வளோதான், முடிஞ்சிடும். அந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் ரிமூவ் ஆகிடும், டிலீட் ஆகிடும். ஸோ உங்களோட கன் மெம்பர் டீட்டெயில்ஸ் எல்லாமே ரிமூவ் ஆகிடும், டிலீட் ஆகிடும். இது எப்போ நடக்கும் அப்படின்றத நம்ம பார்ப்போம். இந்த வெப்சைட் வந்து எப்போ உருவாக்கியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் உருவாக்கியிருக்காங்க, ஜூன் மாதம் பன்னெண்டாந்தேதி. ஓகே, ஜூன் மாதம் பன்னெண்டாந்தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று உருவாக்கப்பட்ட வெப்சைட்டு தான் இது, my V three ads dot com அது. ஓகே, இப்போது இது எப்போ முடியுது, எக்ஸ்பயர் ஆகிறது பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. இப்போ என்ன வருஷம்? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆகஸ்ட் மாதம். ஓகே, ஆகஸ்ட் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இப்போது இன்னும் கிட்டத்தட்ட ஒரு பத்து மாதம் இருக்குமா? ஆகஸ்ட் முடிய போகுதுன்னே வச்சுக்கோங்களேன், செப்டம்பர்லேருந்தே வச்சுக்கோங்களேன். September, October, November, December, January, February, March, April, May, June. So மொத்தம் பத்து மாதம் தான் இருக்குது, பத்து மாதம் கூட கிடையாது. ஓகே, ஸோ ஜூன் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, அதுவும் பன்னிரெண்டாம் தேதி வந்து இந்த வெப்சைட் வந்து முடிஞ்சிடும், சர்வரோட டிஸ்கனெக்ட் ஆகிடும். இதை வந்து ரெனியூ பண்ண மாட்டாங்க. ஏன் இதை ரெனியூ பண்ண மாட்டாங்க அப்படின்னா, இந்த இஓடபிள்யூவோட கண்காணிப்பில் இப்போது அந்த மைவி த்ரீ ஆட்ஸ் இருக்கனால ஈவன் இப்போ இந்த வழக்கு பத்து வருஷம் நடக்குதோ இல்லை ஒரு வருஷம் நடக்குதோ இல்லை ஆறு மாதம் நடக்குதோ இல்லை மூணு மாதத்துலேயே முடிக்கிறாங்களோ இந்த வழக்கை, அது வேறு. ஸோ இந்த வெப்சைட் வந்து ஒரு வருஷத்துக்கு ஒரு பத்து மாதம் வரைக்கும் இது ரன் ஆகும். இதுக்கு மேலே அவங்க ரெனியூ பண்ண மாட்டாங்க. இந்த வழக்கு வந்து ஒரு எக்கனாமிக் அஃபென்ஸுன்றதுனால இந்த வெப்சைட்டை வந்து ரெனியூ பண்ண மாட்டாங்கன்றதுனால அந்த சர்வர் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஜூன் மாதத்தோட முடிஞ்சிடுன்றதுனால உங்களோட டீட்டெயில்ஸ், மெம்பர் டீட்டெயில்ஸ், உங்களோட ஆப் இந்த ரன் ஆகிறது எல்லாமே அப்படியே ஸ்டாப் ஆகிடும். ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஜூன் மாதம் அதுவே அதுவாகவே ஸ்டாப் ஆகிடும். ஸோ வந்து தனியாக வந்து பேன் பண்ணணுன்ற அவசியம் இல்லை. இப்போது ப்ளே ஸ்டோரில் ஆப் பேன் பண்ணியிருக்காங்க, அவ்வளோதானே ஒழிய இன்னும் ஒரு வருஷம் ஒரு பத்து மாதம் தான் இந்த ஆப் ரன் ஆகும் உங்களுக்கு. அப்படியே ஒரு வேளை எதுவுமே இஓடபிள்யூ எந்த ஆக்ஷனும் எடுக்கலைன்னா கூட உங்களுக்கு ஒரு பத்து மாதம் தான் ரன் ஆகும். ஸோ இது வந்து பேங்க் பேங்க் அக்கௌண்ட்ஸ்லாம் டிரான்சாக்ஷன்ஸ்லாம் வந்து உங்களுக்கு வந்து ஃப்ரீஸ் பண்ணி விட்ருவாங்க அப்படின்றதுனால உங்களுக்கு கண்டிப்பாக இந்த பத்து மாதத்தில் பணம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஓகே, அப்படியே கிடைச்சா கூட இந்த டவுன்லைனர்ஸ்க்கு ரொம்ப அஃபெக்டட் பீப்புள் ஒரு ஆயிரமோ இல்லை பத்தாயிரம், அஞ்சாயிரம் பத்தாயிரம்னு வச்சுப்போமே, அவங்களுக்கு தான் பாசிபிள் இருக்குது, பாசிபிலிட்டி இருக்குது. அப்ளைனர்ஸ்க்கு சான்ஸ் இல்லை, சத்தியமாக இல்லை. ஸோ இதுக்கு மேலே நீங்கள் ஆப்பு நம்பி இருக்கிறது வேஸ்ட்டுன்னு தான் சொல்வேன். ஓகே, ஸோ இது சந்தோஷமாக நீங்கள் ஆப் வேணால் நீங்கள் ஆடு பார்த்துக்கலாம். டெய்லி ரெண்டு மணி நேரம், நாலு மணி நேரம், ஏன் ஒரு இருபத்தி நாலு மணி நேரம் கூட நீங்கள் ஆடு பார்த்துக்கலாம். அதில் ஒன்றும் மாற்றம் கிடையாது. ஆனால் அந்த ஆடை நீங்கள் பார்க்கறதுனால, அந்த ஆப்பில் ஆடு பார்க்கறதுனால ஒரு யூஸு கிடையாது. அது உங்களுக்கு வாலெட்டில் காமிக்கும், இந்த மாதிரி நீ இவ்வளோ ஏர்ன் பண்ணியிருக்க, இவ்வளோ ஏர்ன் பண்ணியிருக்கன்னு உங்கள் அக்கௌண்ட்டில் காமிக்கும், மெம்பர்ஷிப் அக்கௌண்ட்டில் காமிக்குமே ஒழிய அந்த காசெல்லாம் உங்களுக்கு அவங்க தருவாங்களா அப்படின்றது கொஷின் மார்க் தான், தர முடியாது. ஏன் அப்படின்னா இது ஒரு ஸ்கேமுன்றதுனால இஓடபிள்யூ அலோவ் பண்ணாது. ஓகே, ஸோ வந்து உங்களுக்கு ஓவர் நம்பிக்கை யாராவது சொல்லி கொடுக்கலாம், இது வந்து ஆப் ரன் ஆகிடும், பாஸ் வந்தோடனே ஒரு பட் பட்டனை தட்டினோடனே வந்து பணம் உங்களுக்கு வந்துடும் அப்படின்லாம் சொல்லலாம். ஆனால் இதில் எதுவுமே நடக்க போகிறது இல்லை அப்படின்றது தான் உண்மை.
இதுக்கு மேலேயும் இந்த கம்பெனியை நம்பணுமா நம்பக்கூடாதா அப்படின்றது எல்லாம் வந்து உங்கள் கையில் தான் இருக்குது. ஓகே, நான் சொல்ல வேண்டியதை சொல்லிட்டேன். Thank you.